வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் மூன்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மனம் என்னும் புதினம் என்னும் தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. வாருங்கள், சிந்திப்போம். ஒரு திரைப்பட பாடலிலே தவறாக இப்படி ஒரு வரியினை எழுதியிருப்பார்கள். ஆழமெது ஐயா, அது பொம்பளை மனசு தாயா என்று எழுதியிருப்பார்கள். உண்மையில் மனதிற்கு ஆண் மனது பெண் மனது என்று இல்லை, இரண்டும் ஆழமானதுதான் என்று நாம் சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மனம் என்பது அத்துணை சரித்திர பதிவுகளையும் கொண்டது. இந்த உயிரினங்களின் தன்மாற்றத்திலே ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரை வந்து ஆறாவது அறிவாக வந்திருக்கக்கூடிய இந்த மன மனிதனின் மனமானது அத்துணை பதிவுகளையும் தாங்கி இருக்கிற மிகப்பெரிய சரித்திர பதிவேடு என்று கருதும் போது இந்த மனம் ஒரு புதினமாகவே உங்களுக்கு தோற்றமளிக்கும். இந்த மனதின் மிகப்பெரிய பெருமை என்னவென்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுவது என்னவென்றால், இந்த மனதே தன்னுடைய மனதை அறிகிற திறனை பெற்றிருக்கிறது என்பதுதான். ஐந்தறிவு உள்ள வில விலங்குகளுக்கும் மனம் என்று ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அது சிந்தித்து தனக்கு மனம் என்று ஒன்று இருப்பதற்கு இருப்பதனையும் தான் வந்த மூலத்தினை பற்றி அறிந்து அதன் தன்மையினை உணர்ந்து கொள்கிற ஆற்றலையும் இல்லாமல் ஆற்றலையும் பெறாமல் இருக்கிறது. அத்தகைய ஆற்றலினை பெற்ற மனம் என்பது மிகப்பெரிய புதினம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மிக அழகாக குறிப்பிடுகிறார்கள். இப்படியாகத்தான் இந்த மனதிலே தான் இந்த இறைநிலையின் முத்திரங்கள் என்று சொல்கிறோமே, இயல்புக்கம் கூர்தலறம் என்று சொல்கிறோமே, தன்மாற்றம் இயல்பூக்கம் கூர்தலறம் என்று சொல்கிறோமே, அந்த முத்திரங்களையும் தன்னிடத்திலே கொண்டு அதனை செயல்படுத்துகிற ஒரு அற்புதமான ஒரு களமாக இந்த மனிதனின் மனம் இயங்குகிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி குறிப்பிடுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.